எங்க சோலையம்மாவை காணா? நம்ம ஒரு வாரமாக ஊரில் இல்லை. அக்கா இன்னும் வராமல் இருக்கு. எப்போவுமே 10 மணி ஆனால் வந்துருமே. என்ன அக்கா இவ்வளோ நேரம் காணோம்?
அடி வந்துட்டியாடி? நீ இல்லாம எனக்கு ஒரு வாரமா ரொம்ப கஷ்டமா போயிடுச்சுடி.
என்னக்கா என்ன சொல்கிறீங்க? முனியம்மாக்காவும் லக்ஷ்மி அக்காவும் வரல?
வந்தாலுங்க வந்தாலுங்க, அவளுங்க வந்தா நான் சொல்றதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணாதன்னு எனக்கே அட்வைஸ் பண்றாளுங்கடி.
என்னக்கா சொல்கிற? அப்படியா சொல்கிறாங்க ரெண்டு பேரும்?
ஆமாண்டிங்கிறேன். சரி சரி, அதெல்லாம் விடு. நீ எப்போ ஊர்ல இருந்து வந்த?
நான் வந்து 2 நாள் ஆச்சுக்கா. ஊர்லேருந்து வந்தோன்னே எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சா, அதனால படுத்துட்டேன்க்கா.
சரி சரி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லக்கா. எங்கே வீட்டில் படுத்திருந்தா என் மருமக அதையும் இதையும் ஏதாவது ஒன்று சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறா. சரி உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதுதான் சரி வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தக்கா.
ஏண்டி உன் மருமக சவுண்டு போட்ட அப்படிலாம் போடாதடி, எதுக்குடி சவுண்டு போடுறேன்னு நீ கேட்க மாட்டேடி?
கேட்டனேக்கா. அவ சொல்கிறா, ஊருக்கு போனியே அப்படியே போய் தொலைய வேண்டியது தானே, எதுக்கு வயசான காலத்தில் வந்து எங்களை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாக்கா.
ஏண்டி உன் பையன் இதெல்லாம் கேட்க மாட்டானாடி?
ம், அவன் கேட்டுட்டாலும்.
என்னடி சொல்ற, உன் பையன் உன் பேச்சு கேட்க மாட்டானா?
கேட்பாங்க. என் பேச்சை கேட்டு என் பையன் பேசினானா உன் அம்மா பேச்சிட்ட கேட்டுக்கிட்டு ஆடுறியாடான்னு கேட்பா.
அப்படி சொன்னா நீ சும்மா விட்டுருவியா? பையன்கிட்ட சொல்லி ரெண்டு சாத்து சாத்து சொல்ல வேண்டியதானடி.
அக்கா கம்முன்னு இருக்க, நீ வேற, அவ என்ன போட்டு சாத்திடுவா.
அடி போங்கடி, எல்லாரும் பயந்தாங்குள்ளியா இருக்கிறீங்க. நான்லாம் என் மருமகளை எப்படி வச்சிருக்கிறேன் தெரியுமாடி?
ஏக்கா உங்கள் மருமக உங்கள் பேச்சு மட்டும்தான் கேட்பாளாக்கா?
ஆமாண்டிங்கிறேன். நில்லுன்னா நிற்கணும், உட்காருன்னா உட்காரணும், போய் அதை எடுத்துட்டு வாடினா எடுத்துட்டு வரணும். இல்லைன்னு வச்சுக்க, என் பையன் என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அவன்கிட்ட சொல்லி அவளை ஒரு வழி பண்ணிட மாட்டேன்.
ஏக்கா உங்கள் பையன் எப்படிக்கா உங்கள் பேச்சு மட்டும் கேட்குறான்?
அதுக்கெல்லாம் நடிக்க கற்றுக்கணும்டி. நடிக்க கற்றுக்கிட்டாதான் நம்ம பசங்க நம்ம பேச்சு கேட்பாங்க.
அப்படியேக்கா சொல்கிறீங்க? அப்படி எப்படிக்கா நடிக்கிறது, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
பையன் வேலைக்கு போகிற வரைக்கும் நம்ம ரொம்ப நல்ல பிள்ளையாட்டம் மருமகளை நல்லா பார்த்துக்கிற மாமியாவாக இருக்கணும். நான் என்ன பண்ணேன் தெரியுமாடி? காலையில் என் பையன் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி மருமகளை தங்கம் பொண்ணு டீ எடுத்துகிட்டு வாயா, இது பண்ணாயா அப்படின்னு செல்லமாக கொஞ்சுவேன். அதை பார்த்து என் பையன் நினைப்பான், நம்ம அம்மா நம்ம பொண்டாட்டி எவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க, இது மாதிரி மாமியார் கிடைக்க என் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைப்பான். அதுக்கப்புறம் என் பையன் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்னக்கா பண்ணுவேன்?
முகத்தை அப்படியே ஆக்ரோஷமாக வச்சுக்கிட்டு, ஏய் எப்படி பாத்திரம் விளக்கிருக்க, பாத்திரமா விளக்கிருக்கிற, விளக்குன்னு அந்த இது வந்து அப்படியே இருக்குது, டீ கரை போல, என்னதான் பாத்திரம் விளக்குற, ஒழுங்கா சமையல்கிட்ட க்ளீன் பண்ற, இந்த சமைச்ச ஆயில் பச அப்படியே ஓட்டிகிட்டு இருக்குது, என்னடி வேலை பார்க்குற நீ அப்படின்னு திட்டுவேன். உடனே அவ சொல்லுவான், அத்தை இல்லைங்க அத்தை, நான் நல்லா தான் கழுவிருக்கேங்க அத்தை, ஏன் அத்தை எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பா. அவ பாவமாக பேசும்போது அதில் எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குடியே அப்படி நம்மக்கிட்ட கேட்கும்போது. என் முகத்தை பாரு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு, இது மாதிரி அப்படியே உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏக்கா உன் பையன் வந்தால் சொல்ல மாட்டாளா உன் மருமக?
சொல்லுவாடி, ஆனால் வந்து என் பையன் அதெல்லாம் நம்ப மாட்டான். நான் என்ன சொல்கிறேன்னா அதை தான் சொல்லுவான். அப்படியே சொன்னாலும் எங்கள் அம்மா உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க, நீ எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறியா அப்படிமா. அப்படியே மீறி ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோ, அவெல்லாம் அடிக்க கூட நான் ட்ரை பண்ணுவேன்டி. ஆனால் என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் அடிக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் இது பண்ணிக்குவேன்.
அக்கா அப்படிலாம் பண்ண தப்பு இல்லையாக்கா?
ஏய் நீ அந்த லக்ஷ்மி மாதிரி பேசணும்னு வச்சுக்கோ, நீலாம் சரிப்பட்டு வர மாட்டடி, நீ அப்புறம் உருப்படாம தான் போவ.
அப்படியாக்கா சொல்கிறீங்க? நானும் போய் இன்னையிலேருந்து ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. என் பையன்கிட்ட ஒவ்வொரு டைமும் என் பையன் இருக்கும்போது நான் நல்லா நடிக்கிறேங்க. நடிச்சுட்டு அப்புறமா நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன்.
இவன் தான் நமக்கேற்ற தோழி. நம்ம சொன்ன உடனே நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படி போறாரு பாரு, சோழையம்மாவா குக்கா அண்ணன். சரி நம்மளும் போகலாம், மணி 12 மணி ஆகுது. போய் மதியம் என்ன சமைச்சு வச்சிருக்கிறான்னு பார்க்கலாம். நாளைக்கு வரலாம். எங்கேயும் இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம். நாளைக்கு வரலனாக்கா வீட்டுக்கே போய் அவனுங்களை கேட்கணும், என்னடி பண்ணுறீங்க, டெய்லி வர வேண்டிய இடத்துக்கு வராமல் நாங்கள் வந்து ரெண்டு பேர் மட்டும் உட்காந்து போகிறோம், நீங்கள் வர்றதில்ல அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏ அந்த பாட்டிங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கடா, மணி 12 மணி ஆகுது, இந்த டைம்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நம்மளும் போகலாம்டா வீட்டுக்கு.
சரி சரி போலாம் வாடா.